Welcome to Sara V three vlog. Hidden falls வரிசையில் நாம் இப்போ போக போகிற ஊர் களக்காடு. வாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்கே பாலம் வேலை நடக்கிறதுனால வழியை மாற்றி விட்டுருக்காங்க. சரி, இந்த ஹிடன் ஃபால்ஸ்க்கு எப்படி தான் போகணும், வழி என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, களக்காடுலேருந்து கங்கனாங்குளம், அதுலேருந்து மஞ்சுவிளை, மஞ்சுவிளை வழியாக வந்தீங்க அப்படின்னா வடக்கு பச்சையாறு dam இருக்கும். டேமை தாண்டி உள்ளே ஒரு ரோடு போகும். அந்த வழியாக ஈஸியாக நம்ம ஃபால்ஸ்க்கு போயிடலாம். நாங்கள் போகிற வழி ஃபுல்லாக மாமரமாக இருந்துச்சு. மாங்காய் ஏதாவது இருக்குமான்னு தேடி பார்த்தோம், ஒன்று கூட இல்லை. I think இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாரும் பறிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் பச்சையாறு டேமோட எண்டு. இது வழியாக போனால் ஒரு ரோடு போகும், அதுலேயும் ரெண்டு ரோடு பிரியும். நம்ம ரைட் சைடில் தான் போகணும். இதுக்கு மேலே நம்ம ரோடை எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா அவ்வளோ மோசம். வண்டியில் வர்றவங்க ரொம்ப கவனமாக வாங்க. போகிற வழியில் அதிகமாக தண்ணி போயிட்டு இருக்கிறதுனால எங்களால் இதுக்கு மேலே காரை கொண்டு போக முடியல. வேற வழி இல்லை, நடந்து தான் போகணும். ஆழம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தெரியாமல் காரை கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிடும். கொஞ்ச தூரம் இருக்குன்னு சொல்லி இவ்வளோ நேரம் நடக்க வச்சுட்டாங்க. இன்னும் ஃபால்ஸே வரல. எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல.
ஹிடன் பிளேஸ்க்கு போக ஐநூறு மீட்டர்னு சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடந்துருப்போம். ஆனால் இன்னும் அந்த இடம் தான் வரல. நீ எவ்வளோ தூரமோ. சரி, ட்ரை பண்ணிட்டோம். கண்டிப்பாக சக்ஸஸாக முடிக்காமல் உங்களுக்கெல்லாம் காட்டாமல் விட மாட்டோம். எப்படி இருந்தனா
விளாக் எடுக்க விளாக் எடுக்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் பிள்ளைய கையில கொடுத்து விளாக் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
வேறு வழி இல்லையே, எல்லா இடத்துக்கும் கார் போகாதுல்ல.
அட பாவிங்களா, இந்த குழிக்குள்ளே எப்படி தான் காரை கொண்டு வந்தீங்களோ? நாங்கள் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருக்கோம். அதானே பார்த்தேன், தண்ணியில் வந்து காருக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு. கீழே தட்டியிருக்கான் போலன்னு.
என்னடா இது, இங்கேயும் தண்ணி இல்லை, கண்ணு கெட்டின தூரம் ஆளும் இல்லை, இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்னே தெரியலையே. சின்ன காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. போகிற வழி ஃபுல்லாக கல், செடி, கொடி, ஒரு பயங்கரமான ஃபீல் இருக்குது. ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பல கிலோமீட்டர் தாண்டி காட்டுக்குள்ளே நடந்து வந்து கடைசியாக ஃபால்ஸை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த falls ரீசெண்டாக இப்போ தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. coutralllam, பாபநாசம் அந்த ஏரியாவில் குளிக்க முடியாமல் கூட்டமாக இருக்கிறதுனால இந்த ஃபால்ஸ்க்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து குளித்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, வந்ததுக்கு ஒர்த்தான பிளேஸு தான் இது. இந்த இடம் எப்போவுமே குளிக்க அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த இடமும் ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால நிறைய தண்ணி வெள்ளம் வரும்போது குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே குளிக்கிறதுக்கு பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த falls ரொம்ப ஹைட்டு கிடையாது. ஹைட்டு சின்னதாக இருந்தாலுமே தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக வரும். தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக வர்றதுனால கொஞ்சம் கவனமாக குளிங்க. பாறைகளும் கொஞ்சம் வழுக்கும். இந்த ஃபால்ஸ்க்கு குளிக்க வர்றவங்க கேர்ஃபுல்லாக வாங்க. ஏன்னா நாங்கள் falls கிட்ட கீழே இறங்கும் போதே நிறைய பாட்டில்ஸ் உடஞ்சி கிடந்துச்சு. சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு வரவங்க பார்த்து கவனமாக கூட்டிகிட்டு வாங்க. ஃபேமிலியாக இங்கே வந்து ஒன் டே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். தரமான பிளேஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான videos நிறைய அப்லோட் பண்ண போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் sara.